7ஆம் வகுப்பு பொருள் தருக. போன வீடியோவில் 6ஆம் வகுப்பு பார்த்தோம். இப்போ 7ஆம் வகுப்பு. 7ஆம் வகுப்பில் இருக்க மொத்த பொருள் தருக வீடியோவும் மொத்த பொருள் தருக கொஷினையும் இதிலே பார்க்க போகிறோம். ஊக்கிவிடும்னா ஊக்கப்படுத்தும், இது நமக்கு தெரிஞ்சது தான். குறினா குறிக்கோள், அதிலே இருக்குது. விரதம்னா நோன்பு இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா இது ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடலாம். பொழிகிற, மழை பொழியுது அப்படின்னா தருகிறதுன்னு அர்த்தம். ஒப்புமைனா ஒப்பு, அது நமக்கு சில வழக்கங்கள்ல ஒப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இணை, சமமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. முகில்னா மேகம், மேக முகில் கூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அற்புதம்னா விந்தை, இந்த வித்த காட்டுறியான்னு சொல்லுவாங்களே அதுதான் விந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. உபகாரினா வள்ளல், காரி பாரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உபகாரினா வள்ளல், உபகாரித்தனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஈன்றுனா தந்து, ஈன்றுனா தந்து. கழித்திட, மகிழ்ந்திட, கழித்தினா டைம் பாஸ் பண்றது தான், மகிழ்ந்திட ஒரு டைம் பாஸ் தான். கொம்புனா கிளை, இது கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நச்சவரம்னா விஷமுள்ள பாம்பு, நச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதிமதுரம்னா மிகுந்த சுவை, அதிமதுரம் நம்ம அந்த விளம்பரத்துல கூட வரும். அதிமதுரம்னா மிகுந்த சுவை. விடுதினா தங்குமிடம், ஹாஸ்டல். தீபம்னா ஒளி. பிரசவம். பரவசம்னா மகிழ்ச்சி பெருக்கு, பரவசமா நமக்கு தெரிஞ்சதுதான். துஷ்டி கேட்டல், துக்கம் விசாரித்தல், இதுலயே இருக்கு. துஷ்டி கேட்டல், துக்கம் விசாரித்தல். சிற்றில்னா சிறு வீடு, சிறு இல்லம், சிற்றில், அது பிரிச்சோம்னா நமக்கு பொருள் வந்துடும். யாண்டு, யாண்டுனா எங்கே, யா அப்படின்றதுனா ஒரு கொஷின் தான், அதனால யாண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கல் அணை, கல் அணைனா கல் அலை, அலைனா குகைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கல் குகை அப்படின்னு வரும். ஈன்ற வயிறு, பெற்றெடுத்த வயிறு. சூரன்னா வீரன். மாரணம்னா யானை. பொக்கிஷம் செல்வம் தெரியும். பரினா குதிரை, இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாஸ்தி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்காரம், சிங்காரிச்சு சீவிச்சு வர அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. விஸ்தாரம்னா பெரும் பரப்பு, நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் அதிகமா. கமுகுனா பாக்கு. தேடல்னா தூண். சென்னினா உச்சி, சென்னி மலைன்னு சொல்லுவோம் இல்லையா, சென்னினா உச்சி. நெகிழி, தீச்சுடர், இது ஞாபகம் வராது, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உறவு நீர்னா பெரு நீர் பரப்பு, நீர்னு இருக்கு. ஒருவேளை சிறுநீர் பரப்பு ஆப்ஷன்ல வச்சுட்டாங்களா என்ன பண்ணுவீங்களா, பெரு நீர் பரப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அழுவம்னா கடல். கரையும்னா அழைக்கும், காகம் கரையும்னு சொல்லுவாங்களா, காகம் கரைந்துண்ணும்னு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மேயா மடம், வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாதது, திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். ஒருனா அழகு. வங்கம், வங்கக்கடல் அப்படின்னா கப்பல் போகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. போல பொல அப்படி பிளக்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எள்ளுனா பகல்.
பங்கூல்னா காற்று. நீகான் நாவாய் ஓட்டுபவன். கோடு உயர்னா கடை உயர்ந்த அப்படின்னு பொருள் வரும். மாட ஒள்ளெரி கலங்கரை விளக்கம். ஒளி அப்படின்னு வருதுல, அதனால் கலங்கரை விளக்கம். எத்தனிக்கும்னா முயலும். பரிதினா கதிரவன். பரினா குதிரை, பரிதினா கதிரவன். இங்க தீ இருக்கிறதுனால இங்க தீ வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. வெற்புனா மலை. அன்னதோர் அப்படி ஒரு. கழனினா வயல், நம்ம ஏற்கனவே படிச்சதுதான். கார்முகில்னா மழை மேகம், தெரிஞ்சதுதான். நிகரன்னா சமம், நிகரம் சமம். துயின்றிருந்தார் உறங்கி இருந்தார். வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம் போல. வைப்புலி. கோட்பா ஒருவரால் கொல்லப்படாதது. கோட்பாடு. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சைனா கல்வி, விச்சை கற்றுக்கொடு அப்படின்னு சொல்லுவாங்களே. பிரம்மாக்கள்னா படைப்பாளர்கள், பிரம்மர், பிரம்மன் அப்படின்னு நம்ம வனப்புனா அழகு, வனம்னா காடு, அது அழகா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நெடினா நாற்றம். பூரிப்பு, பூரிச்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மகிழ்ச்சி. மழலைனா குழந்தை. மேனி உடல். மண்கீரைனா வளமான கீரை. இது வன்மை அப்படின்னு நினைச்சுக்காதீங்க, வளமான. இது பாருங்க, பரினா குதிரை மடியும் வருது. 2 டைம் வந்திருக்கு லிஸ்ட்ல, புக்லேயே இருக்கும், 2 டைம் தான் இருக்கும். அதனால நான் லைனாக கொடுத்துட்டேன். முட்டை போயினா முழுதாக சென்று, முட்டைனா புல்லுன்னு வச்சுக்கோங்க. கால் வாய்க்கால், குதிரை கால்னு 2 பொருள் வரும். மறித்தல்னால அது மாதிரி தான். தடுத்தல், எதிரிகளை தடுத்து தாக்குதல், இரட்டை கிளவியில் வரும். மாரினா மழை, தெரிஞ்சதுதான். மறந்திருந்த, வறண்டிருந்த, அப்படியே அதிலே பொருள் வந்துருச்சு. லைட்டாக மாற்றிக்க போகிறோம். புகவா உணவாக, புவா அப்படின்னு வச்சுக்கோங்க. மடமகள் இளமகள். நல்கினாள், நல்கினாள்னா கொடுத்தாள். மூன்றில் வீட்டின் முன் இடம். திண்ணை, மூன்றில்னா திண்ணை அப்படின்னு வச்சுக்கோங்க. மூன்றில்னா திண்ணை. குழி நில அளவை பெயர். குழி, குழி வந்து நிலம் அப்படின்னு தானே, அதனால சீலைனா புடவை எல்லாம் இருந்துங்க. ஜான்னா ஜான் அளவு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது ஜி நீட்டல் அளவை பெயர். மடைனா வயலுக்கு நீர் வரும் வழி, மடையை திறந்து விடு அப்படின்னு சொல்லுவாங்க. மணினா முற்றி நெல்மணி. கழலுதல்னா உதிர்தல். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச்சொல் தெரியும். ஐயம்னா உழாவா உலகம். புகவா உணவாக. வெய்யனா வெப்ப கதிர் வீசும். இடராளினா துன்பக்கடல். சொல்மாலைனா பாமாலை.
தகழி அகல் விளக்கு. ஞானம் அறிவு. தகழி கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாரணன் திருமால், ஞாரணன்னா திருமால். ஆர்வம்னா விருப்பம். சுடர் கூடர்னாலும் ஒளிதான் போல. அடுத்தது வித்து விதை. களைனா வேண்டாத செடி, தேவைப்படாத செடி தான் அப்படி சொல்றாங்க. ஈனனா பெற, ஈன்றுதல் ஈறுதல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. பைங்கூழ்னா பசுமையான பயிர். நிலம்னா நிலம். இதெல்லாம் இன்னுக்கு விலங்கு போடுறாங்க. வன் சொல்னா வன்மையான சொல் தான் கடுஞ்சொல்னு சொல்லுவோம். சாந்தம், சாந்தமா பேசு அப்படின்னு சொல்லுவாங்களா, அமைதி. தாரணினா உலகம். ஒரு பொண்ணு பேரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மகத்துவம் சிறப்பு, என்னுடைய மகத்துவம் புரியாம பேசுற அப்படின்னு சொல்லுவாங்க. தத்துவம்னா உண்மை, உண்மையை தான் தத்துவம்னு சொல்லுவோம் இல்லையா. பேதங்கள் வேறுபாடு, வேறுபாடுகள், சாதி பேதம் அப்படின்லாம் சொல்லுவாங்களா. அதனால இரக்கம்னா கருணை, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அவ்வளோதாங்க. செவன்த்தில் 102 பொருள் தருக இருக்கு. 102 மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்காது. ஒரு 40 இல்லைன்னா 50 தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். Thank you.